வணக்கம், உங்கள் Sivam Astro Prediction. நம்ம cricket ப்ரெடிக்ஷன் கணிச்சிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் நேற்றே வந்து ஒரு வீடியோ ரெடி பண்ணோம். ஸோ கேப்டன் சேஞ்சஸ்னால நம்ம எதுவும் பண்ண முடியல. நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். அப்பப்போ நடுவில் ஒரு முக்கிய தகவல்கள்லாம் கொடுக்கப்படும். ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த தகவல்களை முழுமையாக கேட்க முடியாது. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு டீம் போடும் போது ஒரு நெருடல்கள் ஏற்படலாம். ஓகே, ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து WPL வெற்றிகரமாக கணிச்சு ப்ரிடிக்ட் பண்ணி முடித்தோம். ஸோ இந்த டைம் வந்து பார்க்கும்போது இப்போ IPLோட முதல் மேட்சே வந்து பார்க்கும்போது கேப்டன் சேஞ்சஸ் வருது. ஓகே, ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அவங்களுக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அவங்களுக்கும் மேட்ச்சு நடக்குது. எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் இரவு 8 மணிக்கு நடக்குது. 7:30க்கு தான் மேட்ச்சு. ஆனால் முதல் மேட்ச் அப்படிங்கிறதுனால வந்து அந்த செலிப்ரேஷன்லாம் இருக்கும். அதனால் 8 மணிக்கு தான் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ டாஸே வந்து 7:30க்கு தான் போடுவாங்க. அந்த கணக்கில் தான் நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு பார்த்தா மகம் நட்சத்திரம் முழுமையாக இருக்குது. அதிபதி யாருன்னா கேது. ஸோ மேட்ச் ஆரம்பிக்கிறது வந்து பார்த்தாங்கன்னா துலாமில் தான் ஆரம்பிக்குது, கன்னியில் ஆரம்பிக்கலை. 7:44க்கு மேலே தான் மேட்ச் ஆரம்பிக்குது. 8 மணிக்கு தான் மேட்ச் ஸ்டார்டிங் டைம். முதல் பால் போடுற டைம் வந்து 8 மணி. ஸோ அப்போ துலாமில் தான் ஆரம்பிக்கும். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக துலாம்லேயும் செகண்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக வந்து விருச்சகத்துலேயும் மேட்ச் முடியும். இந்த ரெண்டில் தான் மேட்ச் நடக்கும், இந்த ரெண்டில் தான் மேட்ச்சு முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் சனி, புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பலமாக உள்ளவங்க நல்லா விளையாடுவாங்க. செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் குரு, சந்திரன் இவங்கெல்லாம் பலமாக உள்ளவங்க விளையாடுவாங்க. மறுபடியும் குரு சந்திரன் நினைவு வருது. ஸோ கொஞ்சம் ப்ரிடிக்ஷனும் ஓரளவு கொஞ்சம் கரெக்டாக வருங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஸோ கவனமாக கேளுங்க. RCBயை பொறுத்த வரைக்கும் ஃபேப் டூப்ளசி கேப்டன், அவர் தலைமையில் Virat Kohli, Cameron Green, Rajat Patidar, Glenn Maxwell, Suyash Prabhudessai, Mahipal Lomror, Dinesh Karthik, Mahipal Lomror அல்லது அனுஜ் ரவாத் அவங்க சொல்லியிருக்காங்க. Dinesh Karthik, Alzarri Joseph, Mohammed Siraj. So இவங்கெல்லாம் வந்து அல்சாரி ஜோசப்புக்கு பதிலாக வந்து ரீஸ் டோப்லே, இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தவங்க விளையாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன், அவர் தலைமையில் ஒரு கேப்டனாக இருப்பார். இன்றைக்கி வந்து விக்கெட் கீப்பராக வந்து டோனி தான் வருவார், வழி இல்லை. டெவான் கான்வே இல்லை, அதனால் வந்து நம்ம எடுக்க முடியாது.
சரிங்களா? ரச்சின் ரவீந்திரா, அஜின்க ரஹானே, டேரியல் மிச்சல். இன்றைக்கி சிவம் டூபே வருவாரா என்னான்னு தெரியல, வந்தால் பார்த்துக்கலாம். சிவம் டூபே, தீபக் சகர், மகேஷ் தீக்ஷனா, மத்திஷா பத்திரனா, துஷார் தேஷ்பாண்டே அல்லது சர்துல் தாக்கூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மகேஷ் தீக்ஷனா, மதிஷா பத்திரனாவோட அப்டேட் இன்னும் கிடைக்கல. ஸோ அவங்க வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் இப்போ வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்காங்க. அவங்க இன்னும் வந்து ரீச் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் இன்னும் ஃபைனல் கிடைக்கல. பட் இருந்தாலும் நம்ம அவங்களுக்கும் சேர்த்தா நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மேட்சை வந்து முழுமையாக பாருங்கள், சரிங்களா? ஸோ நம்ம விக்கெட் கீப்பராக யார் எடுத்துக்கலாம்னா தினேஷ் கார்த்திக் இல்லாட்டி அனுஜ் ரவாத், ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாங்க. தினேஷ் கார்த்திக் இல்லாட்டி அனுஜ் ரவாத். செகண்ட் பேட்டிங்காக இருந்ததுன்னா, சென்னை செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் டோனிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. சென்னைக்கு செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் டோனிக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு பேருமே ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளாடக்கூடியவங்க. பட் செகண்ட் இன்னிங்ஸ்னு விளாட சென்னை செகண்ட் பேட்டிங் போகிறாங்க அப்படின்னா டோனி கூட நம்ம இன்க்ளூட் பண்ணி பார்க்கலாம். பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் Virat Kohli, Faf du Plessis, Daryl Mitchell, Shivam Dube அல்லது ரஜத் பட்டிதார், ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் நீங்கள் எடுக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், Virat Kohli, Faf du Plessis, Daryl Mitchell, Shivam Dube அல்லது ரஜத் பட்டிதார், யாராவது ஒருத்தர் நீங்கள் எடுக்கலாம். ஓகே, அடுத்தது ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Glenn Maxwell, Cameron Green, Moeen Ali. இன்றைக்கி மொயின் அலி விளாண்டா அவர் எடுத்துக்கங்க. அப்படி மொயின் அலி விளையாடாத பட்சத்தில் ரவீந்திர ஜடேஜா அல்லது ரச்சின் ரவீந்திரா யாராவது ஒருத்தரை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மொயின் அலி வரலைன்னா இந்த ரெண்டு பேர்த்த கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அந்த 5 பேர்த்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி யாராவது ஒருத்தர் வரல அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக அல்டர்னேட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸ்வெல், கிரீன், ரச்சின் ரவீந்திரா அல்லது ஜடேஜா, மொயின் அலி. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் முகமது சிராஜ், தீபக் சஹர், சர்துல் தாக்கூர், அல்சாரி ஜோசப் அல்லது ரீஸ் டோப்லே, அல்சாரி ஜோசப் அல்லது ரீஸ் டோப்லே இவங்களை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் தினேஷ் கார்த்திக் அல்லது அனுஜ் ரவாத் எடுத்துக்கலாம். In case CSK second batting மாதிரி போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல டோனி கூட ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். ஓகே, இதே பேட்டிங் அப்படிங்கும்போது Daryl Mitchell, Virat Kohli, Faf du Plessis எடுத்துக்கலாம். சிவம் டூபே அல்லது ரஜத் பட்டிதார் யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் போகலாம். அதே மாதிரி ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Glenn Maxwell, Cameron Green, Moeen Ali, Ravindra Jadeja அல்லது ரச்சின் ரவீந்திரா அவங்கள யூஸ் பண்ணலாம். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் சிராஜ், தீபக் சகர், சர்துல் தாக்கூர், அல்சாரி ஜோசப் அல்லது ரீஸ் டோப்லே யாரோ ஒருத்தரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் கிட்டத்தட்ட வந்து எத்தனை பேர் கொடுத்துருக்கேன்னா 2, 3, ஒரு 16 பேர் கொடுத்துருக்கேன். நான் எதுக்காக 16 பேர் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த 16 பேர்த்துலேருந்து இன்றைக்கி எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஃபஸ்ட்டு மேட்ச் அப்படிங்கிறதுனால எத்தனை பேர் வருவாங்கங்கிறது தெரியாது. ஸோ இந்த 16 பேர்த்துலேருந்து கண்டிப்பாக வந்து ஒரு 11 பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 11 பேர்த்தில் வந்து எத்தனை பேர் ட்ரீம் டீம் வராங்கங்கிறது இறைவன் செயல் தான். ஸோ நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும்னா அதை லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். நம்ம மேட்ச் ப்ரெடிக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து மேட்ச் ப்ரெடிக்ஷனுங்கிறது telegram குரூப்பில் கொடுத்துட்ருக்கோம். telegram குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது, வந்து இணைஞ்சிக்குங்க. ஸோ கேப்டன் மெட்டீரியல் இன்றைக்கி யார் கேப்டன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Glenn Maxwell, Mohammed Siraj, Daryl Mitchell, இந்த 3 பேர்த்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் வந்து விராட் கோலி அவருக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குதுங்க. விராட் கோலி இல்லாட்டி சர்துல் தாக்கூர், இவங்க 2 பேர்த்த யாரோ ஒருத்தர் எடுத்துக்கங்க. சரியா? விராட் கோலி இல்லாட்டி சர்துல் தாக்கூர் யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.